வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துள்ளது என ஜே வழியில் மக்கள் பயணம் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தின் துவக்க நாளான பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று நெல்லையில் சசிகலா தெரிவித்தார். நெல்லை சட்டசபை தொகுதியில் ஜே வழியில் மக்கள் பயணம் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் சசிகலா கொக்கிரகுளத்தில் உள்ள எம்ஜிஆர் சிலை உட்பட நெல்லையில் உள்ள தலைவர் சிலைகளுக்கு மாலை அணிவித்தார். அதனை அடுத்து அவர் நெல்லையில் கொட்டுமழையில் தொண்டர்களிடையே பேசியதாவது: தமிழகத்தில் திமுக ஆட்சி ஏழை மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. மீதமுள்ள காலத்திலும் மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் செய்யப்போவதில்லை. நெல்லை மாநகராட்சியில் கவுன்சிலர்களிடையே நிலவும் கோஷ்டி பூசலால் பணிகள் முடங்கியுள்ளது. இதே நிலையில் தமிழகத்தில் அனைத்து மாநகராட்சிகளிலும் நிலவுகிறது. திமுக ஆட்சியில் மூன்று முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் கொலைகள் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ன விலை என கேட்கும் நிலை உள்ளது. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். மீண்டும் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் மக்களுக்கு தேவையானவற்றை எம்ஜிஆர் ஜே வழியில் நான் நிறைவேற்றுவேன். இவ்வாறு திரண்டிருந்த தொண்டர் மத்தியில் சசிகலா பேசினார். தொடர்ந்து அவர் வ உ சி மணிமண்டபத்திற்கு சென்று வ உ சி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து சசிகலா டவுன் காட்சி மண்டபம், சுத்தமல்லி விலக்கு, பழவூர், கல்லூர், ராமையன்பட்டி, மானூர், வெங்கடாச்சலபுரம், கங்கை கொண்டான் பஜார், தாழையுத்து, கரையிருப்பு பகுதிகளில் திரண்டிருந்த தொண்டர்கள் மத்தியில் பேசினார். நிகழ்ச்சியில் நெல்லை மாவட்ட பொறுப்பாளர் பே வானமாமலை ஏற்பாட்டில் சாமி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த பக்கத்துல இருந்தது. அவங்களுக்கு அவங்களுடைய இசிறுப்பட்டியெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு உடனடியா வாங்கி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சு கொடுக்க சொன்னேன். இதெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த அரசாங்கம் வந்து ரெண்டு வாரம் ஆகியும் இந்த பக்கம் வரல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொழுநோய் உள்ள ஒரு மருத்துவமனை, அதுல கிட்டத்தட்ட ஐம்பது தொழுநோய்களுக்கு வந்து அவங்களுடைய படுத்திருந்த அந்த கட்டிலு மெத்தை எல்லாமே தண்ணியில அடிச்சிட்டு போயிட்டு. அது வந்து ஒரு தனியாருடையது. தனியாரா இருந்தாலும் நம்ம அரசாங்கம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க கூடாது. அங்க படுத்திருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் தானே, அவங்களுக்கு செய்ய வேண்டியது அரசாங்கத்தோட பொறுப்பு இருக்கு இல்லையா? ஆனா
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.